Peacemakers of Christo.
கடவுளிடம் நீ எதை கேட்கிறாய்? லூக்கா சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, கூட்டத்திலிருந்து ஒருவர் இயேசுவிடம், போதகரே, சொத்தை என்னோடு பங்கிட்டுக் கொள்ளுமாறு என் சகோதரருக்கு சொல்லும் என்றார். அவர் அந்த ஆளை நோக்கி, என்னை உங்களுக்கு நடுவராகவோ பாகம் பிரிப்பவர்களாகவோ அமர்த்தியவர் யார் என்று கேட்டார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மையே துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் ஐயா. என் தெய்வ ராஜாவே, காருண்யத்தின் தெய்வமே, கல்வாரி நாயகனே, இந்த உலகத்தின் இரட்சகரே ஏசப்பா, அந்நாளிலே ஒருவன் ஓடி வந்து, ஐயா, என் அண்ணன் தம்பிகளோடு அக்கா தங்கைகளோடு சொல்லும், எனக்கு சொத்தை பிரித்து கொடுங்க என்று சொல்லும் என்று உன்னிடம் ஓடி வந்தான் ஆண்டவரே. ஏசப்பா, அதே போலதான் இந்நாளிலே ஆண்டவரே, எத்தனையோ பிள்ளைகள் ஐயா அண்ணன் தம்பிகளோடு அக்கா தங்கைகளோடு ஆண்டவரே மாமனார் மாமியாரோடு எத்தனையோ பேர் சண்டை போட்டு, தாய் தந்தையரோடு சண்டை போட்டு, ஆண்டவரே என் சொத்தை வேணும், எனக்கு இப்பயே வேணும், என் சொத்தை எனக்கு பிரிச்சு கொடு, என் உன் உறவே வேண்டாம், என் வாழ்க்கை தனியா இருக்கணும் என்று அண்ணன் தம்பிகளோடு சண்டை போடுகிறவர்கள் ஏராளம் ஐயா. அக்கா தங்கைகளோடு அம்மா அப்பாவோடு பேசாமல், நீங்க எல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு சொத்து இருந்தா போதும், பணம் இருந்தா போதும் என்று நினைக்கிற ஜீவன்கள் எத்தனையோ பேர் சுவாமி. ஏசப்பா, இந்நாளில உறவு உடைஞ்சு போச்சு ஆண்டவரே, பாசம் செத்து போச்சு ஆண்டவரே, ரத்த பந்தங்கள் செத்து போச்சு ஆண்டவரே. ஏசப்பா, எனக்கு சொத்து தான் முக்கியம் என்று ஆண்டவரே பேய் ஆட்டம் ஆடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. என் ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே சொன்னீர் ஆண்டவரே, நான் உங்களுக்கு நடுவர் இல்லை என்று சொன்னீரே ஆண்டவரே. ஆமாப்பா ராஜாதி ராஜாவே, இந்நாளிலே இந்த சொத்துக்களை பிரிப்பதற்கோ பங்கிடுவதற்கோ ஆண்டவரே பணத்தை பங்கிடுவதற்கோ எந்த நடுவரும் வேலைக்கு ஆக மாட்டார்கள் ஐயா. ஏனென்றால் ஏற்றுக்கொள்கிற மனத்தன்மைகள் இவர்களுக்கு இல்லை. என் அண்ணன் செத்தாலும் தம்பி செத்தாலும் எங்க அம்மா அப்பா செத்தாலும் என் மாமனார் மாமியார் செத்தாலும் எனக்கு சொத்து தான் முக்கியம். என் புருஷன் செத்தாலும் எனக்கு சொத்து தான் முக்கியம். என் மனைவி செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு சொத்து தான் முக்கியம் என்று அவர்களை நான் ஒளிச்சு கட்டியாவது, அவர்களை சாவடித்ததாவது, அவர்களை போலீஸ் ஸ்டேஷன்லயும் கோர்ட்லயும் வைத்தாவது என் சொத்துக்களை நான் எடுப்பேன் என்று ஆண்டவரே, இன்று பெரிய பேராசை பிடித்த மனிதர்கள், உறவுகளையே வெட்டி கொள்ளுகிற மனிதர்கள், இறை தன்மையை கெடுக்கிற மனிதர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா ராஜாதி ராஜாவே, இந்த பிள்ளைகள் அனைவரை ஒரு விசை காணும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. அழிந்து போகிற சொத்துகளுக்காக ஆண்டவரே, அடுத்த இருபது முப்பது நாற்பது ஐம்பது வருஷத்துல என்ன நடக்க போதோ, யார் யார் மண்ணுக்குள்ள இருக்க போறோமோ தெரியாத ஆண்டவரே. ஏசப்பா, தலைமுறை தலைமுறையாக இந்த சொத்துகளுக்கும் இந்த இடங்களுக்கும் தான் ஆண்டவரே, இந்த மண்ணுக்கு தான் ஆண்டவரே, ஆண்டவரே மனிதன் போரிட்டு கொண்டிருக்கிறான் சுவாமி. ஏசப்பா, ஏன் ஆண்டவரே என் உள்ளத்தில இந்த மண்ணுக்கு உரிய ஆசையை வைத்தீர் ஐயா? ஆண்டவரே, இடிந்து போய் கரைந்து போய் ஆத்துல அடிச்சுட்டு போற ஆண்டவரே, வெள்ளத்துல கரைந்து போகிற இந்த மண்ணுக்காகவா ஆண்டவரே நீர் என்னை படைத்தீர் ஐயா? இந்த மண்ணுக்காகவா நான் என்னுடைய ரத்த பந்தங்களை நான் வெறுத்து ஒதுக்குகிறேன் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, அப்பா நான் செய்தது பாவம் ஆண்டவரே. என் அண்ணன் தம்பிகளுக்கு அக்கா தங்கைகளுக்கு மோசம் செய்து அவர்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து நான் சொத்துக்களை பறித்து கொண்டேன் ஆண்டவரே. என் பாவங்களை மன்னிங்க ஐயா. ஆண்டவரே, இந்நாளிலே நான் இருக்கிற வீடு ஆண்டவரே, நான் போட்டிருக்க நகை ஆண்டவரே, என்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பாவத்தின் சொத்து ஆண்டவரே. அந்த சொத்தில ஆண்டவரே யாரோ ஒரு அழுக்குரல் கேட்கிறது ஐயா. அந்த சொத்துக்களிலே யாரோ ஒருத்தர் சாப வார்த்தைகளை வைத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, அவர்களுடைய அழுக்குரல் இன்று ஒலித்துக் கொண்டே இருக்கிறது ஐயா. இந்த பாவத்திலிருந்து, இந்த சாபத்திலிருந்து என்னையும் என் சந்ததியையும் என் பிள்ளைகள் பேர பிள்ளைகளையும் நீர் காப்பாற்றும் ஐயா. நான் செய்த பாவம், நான் செய்த துரோகம், நான் ஏமாற்றிய தனம் ஆண்டவரே, அது எனக்கு தண்டனையாகவோ என் சந்ததிக்கு தண்டனையாகவோ வரக்கூடாது ஐயா. என் பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. ஏசப்பா, மற்றவருடைய உழைப்பின் நிமித்தம், கண்ணீரின் நிமித்தம், ரத்தம் சிந்தி உழைத்து சம்பாதித்த காசுகளை நான் ஈஸியா புடுங்கிட்டு வந்துட்டேன் ஆண்டவரே. அப்பா, அது எனக்கு சாபமாக மாறக்கூடாது ஆண்டவரே. என் பாவங்களை மன்னியுங்கள் என்று உன்னிடம் இறைஞ்சி மன்றாடுகிற எல்லா பிள்ளைகளையும் நீ ரட்சித்து இவர்கள் இருக்கிற வீட்டையும் நிலத்தையும் இவருடைய தலைமுறையையும் ஆண்டவரே எல்லா சாப கேடுகளிலிருந்து உம்முடைய திரு ரத்தமானது கழுவட்டும் ஆண்டவரே. பாவ மன்னிப்பை கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் திருந்தணும் ஐயா, உம்மையே பற்றி கொள்ளணும் ஐயா, உம்மையே துதித்து மகிழணும் ஆண்டவரே. இப்பிள்ளைகளை வாழ வைத்து இனிமேலாவது சொத்துகளுக்காக அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் பெற்றோர்களிடம் மாமனார் மாமியாரிடம் சண்டை போடாத பிள்ளைகளாக இப்பிள்ளைகளை நீர் வாழ வைப்பீர், வளர வைப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டு செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதல்ல, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்ல சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்ல வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால முடிந்தால் சோலார் பல்பு ஒன்னு ரெண்டு ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.